ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் உயிரை வந்து மாயா வந்து செம மாசாக காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரியால் தான் ரகுராமுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு தெரிஞ்சோடனே இந்த பக்கம் ஜானகி ருத்ரதாண்டம் ஆடிட்டாங்கன்னே சொல்லலாம். சாட்டை எடுத்துகிட்டு வந்து மரத்தில் கட்டி வச்சு புவனேஸ்வரியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நம்ம ஜானகி செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து தன்னோட பொண்ணு எப்படியாவது வந்து தனா ஜெயிக்கணும் போட்டியில் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவிலில் வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை முடியாது, எவ்வளோ தான் கஷ்டத்தை என் பொண்ணுக்கு வந்து நான் கொடுக்கணும், என் பொண்ணுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் ஆத்தா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்காக வந்து விரதம் இருக்கிறாப்புல. விரதம் இருந்துட்டு கோவிலுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் இந்த தகவல் எல்லாத்தையும் கரெக்டாக வந்து மகாலிங்கம் போய் வந்து புவனேஸ்வரி கிட்ட சொன்னோன்னே, இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அந்த ரகுராமை வந்து பழி வாங்குறதுக்கு. அவன் கரெக்டாக வந்து இந்த பூவில் வந்து இறங்கி மிதிச்சுட்டு நடந்து போவான்ல, அந்த சமயத்தில் அவன் மேலே வந்து ஒரு வித பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நம்ம தண்ணியிலேயே கலந்து வச்சு அப்படியே கொடுத்துருவோம். அப்படி கொடுத்துட்டா நிச்சயமாக அவன் வந்து மாட்டிக்கிட்டு முழிப்பான். அதை பார்த்துட்டு ரகுராமை வந்து பழி தீர்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து யாருக்கா தெரிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, அது தெரியாததுக்கு தான் நம்ம மஞ்சள் தண்ணியில் கலந்து இதை வச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மகாலிங்கமும் எனக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ரெண்டு பேரையும் பழி வாங்கின மாதிரி ஆச்சு, அவனால தானே என் பொண்ணு சாரு கல்யாணம் வந்து நடக்காமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த விஷயத்தை வந்து மாயா வந்து எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கோவிலில் வந்து ரகுராம் வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக அப்படியே வந்து சட்டையை கட்டிட்டு இந்த பக்கம் மனசார வந்து அம்மன் கிட்ட வந்து வேண்டிட்டு, ஆத்தா நான் உனக்காக வந்து இந்த பரிகாரம் செய்கிறேன், நீ வந்து இதை பரிகாரத்தை ஏற்றுக்கிட்டு என் பொண்ணை வந்து வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பக்கத்தில் தனாவும் வந்து ஏன்பா எனக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, உனக்காக நான் இது இல்லைம்மா என்ன கஷ்டம் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து உட்கார சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் புவனேஸ்வரியோட ஆளுங்க வந்து மஞ்சள் தண்ணியில் ஊற்றுனதை வந்து கரெக்டாக ரகுராம் மேலே வந்து அப்படியே 2-3 குடம் வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறமா அவர் வந்து இந்த பக்கத்துக்கு கரெக்டாக வந்து பூ மிதிக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மணியும் சரி சிவராமன் எல்லாரும் வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கிறது எதுவுமே தெரியாது. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாயா வந்து வந்துட்டு இருக்கலாம், பைக்கில் வேகமாக இந்த தகவலை சொல்லலான்னு பார்த்தா நேரம் ஆகிட்டு இருக்கு. பார்த்தா இங்கே வந்து வெளியில் வந்து சத்தம்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு, பாட்டு சத்தம்லாம். அந்த சமயத்தில் நிச்சயமாக வந்து பூ மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாயா டக்குன்னு வந்து ஃபோன் பண்ணி புத்திசாலித்தனமாக தனா கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து புவனேஸ்வரி வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி ஒன்று அப்பாவுக்கு எதிராக வந்து பண்ணியிருக்கா, அதனால் நீ வந்து தனா நீ தான் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறான். நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயாவும் டக்குன்னு வந்துடுறாங்க. வந்த சமயத்தில் கரெக்டாக மாயா வந்து எதுவும் வெளியில் காட்டிக்காமல் இந்த பக்கம் வந்து தனா தடுத்து நிப்பாட்டுறாங்க அப்பாவை. அப்பா ஒரு நிமிஷம் இருப்பா, இவங்க வந்து பூஜை செஞ்சுட்டு வந்து ரெண்டு மஞ்சள் தண்ணி குடம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அது வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப இதையும் வந்து உங்கள் மேலே வந்து ஊற்றிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே அபிஷேகம் பண்ணுற மாதிரி வந்து ரகுராமுக்கு வந்து தண்ணி மஞ்சள் தண்ணியை ஊற்றினதுனால வந்து அவர் மேலே வந்து இந்த பக்கம் புவனேஸ்வரி திட்டம் போட்டு வச்சுருந்தாங்களே அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே போயிட்டு இந்த பக்கம் வந்து ரகுராமை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். மாயாவும் தனாவும் சேர்ந்து ரெண்டு பொண்ணுங்களும் அட்டகாசமாக திட்டம் போட்டு காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா ரகுராம் வந்து இந்த பக்கம் தலையில் வந்து பால் குடத்தை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பூ மிதித்து அப்படியே நடந்து வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரியால் வந்து இது ஜீர்ணிச்சிக்கவே முடியல, எப்படி இது வந்து மிஸ் ஆயிடுச்சு, நான் இவ்வளோ தூரம் திட்டம் போட்டு இந்த விஷயத்தை வந்து மாயாவும் சரி தனாவும் இதை வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பே கிடையாது, நிச்சயமாக வந்து இதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் மாயா தனா ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப பதட்டத்தோடு இருந்திருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஜானகி அழைச்சிட்டு வந்துட்டு எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து முகம் பூரா வந்து வாடி இருக்குது, என்ன நடந்துச்சு, மரியாதையாக வந்து சொல்லுங்கள், என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப புவனேஸ்வரி வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி நேரத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி புவனேஸ்வரி இப்படி ரகுராமை வந்து பழி வாங்குறதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டதை சொன்னோன்னே இதுக்கப்புறமும் நான் அவளை வந்து விட்டு வைப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா மாயா, முடியாது வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பெரியம்மா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற, என்ன சொல்கிற நீ, இதுக்கு வேறு நம்ம என் புருஷனுக்கு எதிராக வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டா இதுக்கப்புறமும் நான் சும்மா இருந்தேன்னா அப்புறம் அவர் பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கு எனக்கு அர்த்தமே கிடையாது, இந்த ஜானகியோட விஸ்வரூபத்தை நீ இப்போ பார்ப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாட்டையை சம மாதம் எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். கோவிலேருந்து எடுத்துகிட்டு கரெக்டாக அங்கே புவனேஸ்வரி வந்து போகலான்னு பார்க்குறப்ப எங்கே போகலாம் புவனேஸ்வரி, இப்படிலாம் வந்து தப்பிச்சு போகலான்னு என்கிட்ட நினைக்காத அப்படின்னு இந்த ஜானகியோட சுயரூபத்தை நீ பார்த்ததில்லை இல்லை இன்றைக்கி பார்ப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன அடிக்கிற அப்படின்னா நீ செஞ்ச காரியத்துக்கு உனக்கு அடித்தாலாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் அப்படியே வந்து மரத்துக்கிட்டக்க வந்து புவனேஸ்வரியை வந்து நிப்பாட்டிட்டு அந்த பக்கம் கயிறு எடுத்து சுற்றி விட்டுறாங்க. மாயாவும் சரி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா அப்படிங்கிறப்ப மாயா வந்து இதுவே இப்போ உனக்கு வந்து பத்தவே பத்தாது, என்ன தைரியம் இருந்தால் என் பெரியப்பாவுக்கு வந்து எதிராக இப்படி ஒரு விஷயத்தை பண்ண பார்ப்ப, அது வரைக்கும் நான் விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சியா, இந்த மாயாவை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் என் குடும்பத்தை தொடணும்னு ஒரு தடவை இல்லை எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயா என்ன பேசிக்கிட்டு இருக்க ஒரு நிமிஷம் நவுறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து சாட்டையை வந்து இப்படி சொல்லிட்டு செம மாஸ் காட்டி பலார் பலார்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். டிஷும் டிஷும்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து அம்மா அடிக்காத, என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அலற ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஜானகியோட கோவத்தை பார்த்துட்டு என்ன இது இவ்வளோ தூரம் வந்து புருஷனுக்காக வந்து இப்படி இறக்கிட்டாலே இப்போ தேவையில்லாமல் இவகிட்ட வந்து இப்படி அடி வாங்கி அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் புவனேஸ்வரி. அப்போ தான் வந்து ஜானகி சொல்கிறாங்க, இதோட நிறுத்திக்கிட்டேன்னு வச்சுக்கயேன் நல்லது, இன்னொரு தடவை என் பொண்ணுங்களுக்கோ என் குடும்பத்தில் உள்ள என் புருஷன்கிட்டயோ நீ வந்து வம்புழுக்கிறத பார்த்தேன், இந்த ஜானகி இந்த ட்ரிப்பு சாட்டையை தான் எடுத்தா, அடுத்த ட்ரிப்பு நான் வந்து உனக்கு முடிவு கட்டிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாஸ்க் காட்டுறதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.